பக்தி முத்தி போய் பைத்தியம் ஆறும்பாங்க இல்ல, அது சாமிக்கு மட்டும் இல்ல சண்டைக்கும் சேர்த்தாப்புல பொருந்தும். இப்ப இந்த செந்தில ஒரு படத்துல குப்பரை படுத்துக்கிட்டு புல்ல புடிங்கிட்டே யோசிப்பார்ல, அதை விட பயங்கரமா யோசிக்கிறாங்க சார், ரொம்ப பலமா யோசிக்கிறாங்க. இப்ப இந்த பாகிஸ்தானை நம்ம எப்படியெல்லாம் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது அவங்கள எப்படியெல்லாம் நம்ம என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணோம்னா பாகிஸ்தானை எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொன்றா பண்றாங்க. அதுல ஒண்ணுதான் இனிமே இந்த பாக் அப்படின்ற அந்த வார்த்தையே வந்து இந்திய அகராதியில மட்டும் இல்ல, இந்திய துணை கண்டத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுலதான் இந்த மோதி பாக்கு, அந்த மோதி பாக்கு, அப்புறம் என்ன என்னென்ன பாக்கு இருக்கோ எல்லா பாக்கையும் ஸ்ரீ அப்படின்னு அழைங்க. உங்க ஊர்ல ஓகேடா, அதாவது அந்த பாக்கு வந்து நீங்க வந்து ஸ்ரீ அப்படின்னு போட்டு அழைக்கலாம். ஆனா எங்க ஊர்ல இந்த பாக்கை வச்சு பாட்டே எழுதியிருக்காங்க, நாங்கெல்லாம் எங்கே போறது பாக்க கூப்பிட்டு வச்சு திரும்ப கொஞ்சம் பாக்குக்கு பதிலா ஸ்ரீ போடுறது. கொட்டா பாக்குன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, கொட்டா பாக்கு கொழுந்து வத்தல, யோசிச்சு பாருங்களேன். கொட்டை ஸ்ரீயும் கேட்கவே எவ்வளவு கேவலமா இருக்கு இல்லவா? அந்த மாதிரி இப்போ எங்க சைடுல ஒரு விளையாட்டே இருக்கு பாக்கு வச்சு, ஆக்கு பாக்கு வத்தலா பாக்கு டாமு டூமு டையாம்பா இல்ல, அதே மாதிரி ஆக்கு ஸ்ரீக்கு வத்தலை அப்படின்னு போட்டுடலாமா? எனக்கு புரியல, சத்தியமா தெரியல. இவங்களை நினைச்சு வருத்தப்படுறதா இல்ல இவங்களெல்லாம் எப்படி இவ்வளவு தூரம் வளர்ந்து இந்த நாட்டுல சமாளிக்கிறாங்க முதல்ல? சார் சொசைட்டியை ஒருவேளை எல்லாமே ஒரே மைண்ட் செட்ல தான் இருக்காங்களா? இங்க ஒரு பாட்டு கூட வந்திருக்கு சார், பார்க்காத என்ன பார்க்காதன்ட்டு. யோசிச்சு பாருங்க, ஸ்ரீகாத என்ன ஸ்ரீ, இதெல்லாம் கூட பரவாயில்ல. மளிகை கடையில போயிட்டு பாக்கி எங்கடான்னு கேட்டா பட்டுன்னு அரைகிறாங்க போல. பாக்கின்னு கேட்க கூடாது, ஸ்ரீக்கின்னு கேளு. பாக்கினா நீ என்ன அவனை சப்போர்ட் பண்றியா அப்படின்ற மாதிரி அதை வந்து என்னென்ன செய்ய முடியுமோ கோமாளித்தனம். அதுக்கப்புறம் இந்த ஐயோ இதுக்கு பேரை என்ன வைக்கிறதுன்னு தெரியல சார். பைத்தியக்காரன் நம்மளை பார்த்து ஐயோ பாவம் மனசு சரியில்லை போல அப்படின்னு அவன் ஃபீல் பண்ற அளவுக்கு ஆக்கி விட்டான். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் தெரியுறாங்க. இது எப்படின்னா அந்த உருவ பொம்மையை எரிச்சா அவன் செத்து போயிடுறான். பில்லி சூனியமா என்ன, பொம்மையில ஆணியை குத்துனா அவன் கை கால் விளங்காம போறதுக்கு இதுக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம்? இப்படிதான் இந்த கராச்சின்னு ஒண்ணு போட்டு அடிச்சாங்க பேக்கரியை. அந்த பேக்கரி 60-70 வருஷமா இருக்கு, ஹைதராபாத்ல இருக்கு, 60-70 வருஷமா இருக்கு. அந்த பேக்கரியை தூக்கி போட்டு நொறுக்குனாங்க. இன்னமும் என்னென்ன கோமாளித்தனங்கள் இதை வச்சு பக்தின்ற பேர்ல, அதாவது தேசபக்தி பேட்ரியாட் அப்படின்ற பேர்ல இன்னமும் என்னென்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. புதுசு புதுசா ஒவ்வொன்று. அது இதுல என்ன பிரச்சனைனா அவங்க மட்டும் இல்லாம கூடவே நம்மளும் சேர்ந்து அதை சப்போர்ட் பண்ணலன்னா நம்ம ஒதுக்கி வைக்கிறாங்க.
டேய் வேணாண்டா, முட்டாத்தனமா இருக்குடா, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னா அப்படி சொன்னா, அப்படி நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளை பார்த்து நம்ம மேல ஏறி விழுந்து அடிக்க வர்றாங்க. இவன் பாரு, இவங்க மாதிரி ஆளுங்களால இந்தியா பாதுகாப்பு இல்லாம இருக்குது. கடைசி நம்மளை கொண்டு போயிடுறாங்க அந்த இடத்துக்கு. நம்மளும் அவங்கள, நம்மளும் பாகிஸ்தானும் பார்ட்னர்ஸ் அப்படின்ற ரேஞ்சுக்கு எதையாச்சும் ஒரு பில்டப் தூக்கி கொண்டு வந்து கொடுத்துருவாங்கன்னு வைங்களேன். ஆனா இதெல்லாம் பாக்குறப்போ ஆறறிவு இருக்கிறவங்க மாதிரி எவனுக்குமே தோணல. இன்னும் 2025 தாண்டி எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காங்க, வேர்ல்டு எங்கேயோ போயிட்டு இருக்கு. இவங்க இன்னமும் பேர் வச்சு அந்த ஃபிளேம்ஸ் போட்டு அடிச்சு பாக்குறாங்க போல. இன்னமும் அதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான பைத்தியங்கள் ஊருக்குள்ள பல தெரியுது. அதனால இந்த மாதிரி பைத்தியங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்களை நீங்க திருத்தவோ இல்ல அவங்களுக்கு வந்து புரிய வைக்கவோ தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமலோ புரியாமலோ கிடையாது, எல்லாம் தெரியும். இருந்தாலும் நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு சேவை பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து கூட்டம் போட்டு யோசிக்கிறாங்க. இதுவே எப்படின்னா என்ன ஸ்பெஷல் ஐட்டம்லாம் வரும், அதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. தாடி வச்சவங்க எல்லாம் தலையோட சேர்த்து எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கும் கொஞ்சம் உஷாரா இருங்க.